So guys எல்லாம் கிளம்பிட்டோம் கைஸ். எங்கே போகிறோன்னா Yercaud தான் போகிறோம் கைஸ். நம்ம நான் கிளம்பியாச்சு. லிட்டில் rider ப்ரோ, ஏற்கன் காதலன், ஃபீனிக்ஸ் rider. ஸோ மூணு பேரும் கிளம்பியாச்சு. ஸோ கண்ணம்மா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வண்டி ஓட்டுறோங்க. சாவியை ஃபஸ்ட்டு பொறுமையாக ஆன் பண்ணி இண்டிகேட் ஆஃப் பண்ணிக்கிட்டு ஸ்கில் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு கிளச்சை பிடிச்சிட்டு காலை மேலே தூக்கி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஐயோயோ அந்த ஃபீலே வேறங்க. கப்பல் போட்டோம், நம்ம பிடிச்சிடலாம் உங்களை, கவலைப்படாதீங்க. ஆ ஓ கொஞ்சம் ரேவ் பண்ணதுக்கே கண்ணம்மா அப்படியே எகுறுதுங்க. ஓகே போவோம்.
பார்த்தே போ, ஹார்ன் அடிச்சு போ, மிரர் பார்த்து போ.
ஓகே. ஐயோ என்னங்க கட்டை கட்டையாக ஏற்றுறாங்க, கடத்திட்டு போகிறாங்களா என்ன? அண்ணா ஸ்லோவாக ஏற சொல்லியிருக்காரு, அதனால பொறுமையாக ஏறணும் நம்ம கண்ணம்மா வச்சுட்டு. வாவ் நைஸ். எப்பவுமே trip புன்னு ஒன்று வரும்போது பசங்க கூட வாங்க, மெயினாக தனியாக வந்து மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாலு ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக போகலாங்க நம்ம எப்போவுமே. இங்கே பாருங்கள் பிளேஸு பாருங்கள், ஐயோ மனசு கொள்ளுதுங்க இந்த பிளேஸ்லாம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த trip, லாங் trip வரேன்னா அதனால் இப்போ காலையில் டைம் என்ன ஆகுது பாருங்கள், ஆறே முக்கால் ஆகுதுங்க டைம் கரெக்டாக. ஸோ இது இந்த டைமில் நம்ம ஏறுறோம். மலை சில்லுன்னு இருக்குது, சில்லுன்னு. ஸோ கைஸ் நம்மளோட சேனலுக்கு ஆனால் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இன்னும் ஃபுல்லாக ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணல. எதனாலன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே எப்படி சொல்கிறது மணி ப்ராப்ளம் தாங்க. ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ இந்த பெண்டில் ஓடுறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆமாங்க, அதே மாதிரி எப்படி சொல்கிறது நமக்கு வந்து இருங்க அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். எனக்கு பாருங்க, ஐயோ இந்தாட்டா சொர்க்கம், வேற என்ன வேணும் நமக்கு? வாவ் ஐயோ ச்சே. என்ன சொல்றதுன்னே வாயில் வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு இப்போ மட்டும். வா. ஸோ இந்த ஹாப்பினஸ்லாம் எப்படி கிடைக்கும்னா நம்ம travel வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ம் எஸ், travel ஒன்று வந்தால் மட்டும்தான் நம்ம பசங்களோட என்ஜாய் பண்ணி சில் பண்ணி. இங்கே பாருங்க, ஓ பிளேஸு பாருங்களேன், ஐயோ மனசு தூக்குது அப்படியே. ரொம்ப ரொம்ப Yercaud is best place guys. இந்த இந்த டைமில் நீங்கள் வரணும்னா பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். கிளைமேட்லாம் வேறு லெவல், அடிச்சிக்கவே முடியாது. இங்கே பாருங்க வண்டி நான் எப்படி ஓட்டுனுக்கிற மட்டும் பாருங்க.
ஐயோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் தருது பைக். இந்த மலையெல்லாம் பாருங்கள், இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு இன்னும் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது நம்ம மெயினுக்கு. ஆனால் காலையிலே ஓட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ம் சந்தோஷமாக இருக்குங்க, சொல்ல முடியாது. அங்கே பாருங்கள், அந்த ஆறு பென்ஸ் தான் மெயின், அங்கே நம்ம பார்க்கணுமே. வாவ், பொறுமையாக இந்த மாதிரி சேர்த்து வச்சு பசங்க கூட trip உ வாங்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வாவ், ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க மலையை பாருங்க கைஸ், இங்கே பாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஐயோ நம்மளுக்கு எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு trip உ வந்தால் போதுங்க, பசங்களோட ஃபுல்லாக ஜாலியாக இருந்துடலாம். Yercaud ஓகேங்களா, ஒவ்வொரு பிளேஸாக நான் காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கேப்சர் பண்ணுறேன். ஐயோ அழகை பாருங்க, ஐயோ மலையை பாருங்க. இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் வந்தால் அதை பாரு இதை பாருன்னு சொல்லிட்டு தான் எல்லாமே பார்த்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கத்தான் இருக்குது. அதிக டைம் போயிட்டுங்க. ஓ இண்டிகேட்டர் போடுங்க பாய். இங்கே இருக்கிறாங்க உங்களுக்கு வியூ மட்டும். Is Yercaud view point. என்ன வியூ பாயிண்ட்லாம் தெரியாது, ஆனால் ரோட்டு ஓரத்தில் நின்றுட்டு பார்த்துக்கிறோம். இதுவே அழகாக இருக்குது பாருங்க ஹேர்பெட்ஸ் எல்லாம். ஸோ எல்லோரும் சொல்கிறது தான், சேஃபாக ரைட் பண்ணுங்கள் எங்கே ரைட் பண்ணாலும். ஏன்னா ஹெல்மெட் போட்டுட்டு ரைட் பண்ணுங்கள். ஸோ எப்பவுமே ஸ்லோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்கள் லைஃப்பில் இருக்கிற பர்சன்லாம் நினச்சி பாருங்கள், அப்போது நீங்கள் ஸ்லோவாக போவீங்க. ஐயோ அடே கொப்பா, அழகே அழகு. கைஸ் மோஸ்ட்லி கிட்ட உண்ட கைஸ், நம்ம அந்த சில்லுன்னு நம்ம அந்த காற்று நம்ம சில்லுன்னு நம்ம உடம்புல படும் போது தான் தெரியுது அந்த ஹாப்பினஸ்ஸே. அனிமல்ஸ்லாம் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்தாலும். இங்கே பாருங்கள் அழகாக கட்டியிருக்காங்க. இது தண்ணி வச்சாலும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது ஒன்று மிஸ் பண்ணுறோம் நம்ம. இங்கே பாருங்கள், ஓ சூப்பராக போட்டிருக்காங்க. ஏதோ யாராவது ஸ்பீடாக வந்தால் அந்த மாதிரி அடி போடாமல் இருக்கிறதுக்கு சைடில் பாருங்களேன் நல்லா போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் ஏற்காடில். ஐஸ் இப்போ எந்த வியூ பாயிண்ட்டுக்கு போக போகிறோம்னா ஏற்காடுலேருந்து ஒரு ஜஸ்ட்டு டென் கிலோமீட்டர்ஸ் தான். கரடி மூ எது சொன்னாங்க இருங்க கேட்டு வந்துடுறேன். ப்ரோ என்ன வியூ பாயிண்ட்டு? கரடி காட்சிமுனை வியூ பாயிண்ட். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். அங்கே போய்ட்டு காம வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் யாரா புதுசாக வந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன்லாம் ஆலில் போட்டுக்கோங்க ஓகேங்களா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
காய்ஸ் இது பாருங்கள் பிளேஸ், ஃபோட்டோ ஷூட் நல்லா இருக்கும். இது நம்மளும் எடுப்போம் வரும்போது. காய்ஸ் இது வந்து கீழே போகிற வழியானா போய் தான் பார்ப்போமே. ரோடு அழகாக இருக்குது, ஸோ வண்டியும் அழகாக இருக்குது, கண்ணம்மா கூடவே. ஏய் ரோடு பொங்குமாக்குதுங்க, அடிச்சு பிரித்து மேயலாம் கண்ணம்மா வச்சுட்டு. ஓ வீட்டுக்குள்ளே எவ்வளோ நாள் தாங்க அடைஞ்சிட்டு இருப்பீங்க? இந்த மாதிரி வெளியே வாங்க, எவ்வளோ உலகம் வித்தியாச வித்தியாசமாக எவ்வளோ எவ்வளோவா இருக்குது, சுற்றி பார்க்கலாம். காய்ஸ் சொன்ன மாதிரியே ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க ஃபுல்லாக. கண்ணம்மா என்ன கண்ணம்மா நம்பர் ரோடு மாதிரியே இருக்குது. நம்பர் ரோடு மாதிரி இல்லை, நம்பர் ரோடே தான். எங்கே போயிட்டுருக்கோம்? ஐயோ எங்கே தான் இருக்குது அது? வியூ பாயிண்ட் வந்துட்டுமா? என்ன லீவ் விட்டான் வியூ பாயிண்ட்டுக்கு இன்றைக்கி? அட்டே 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 அட்டே. சரிங்க நின்று கேட்டுக்கலாம். ஆமாம் எங்க வியூ பாயிண்ட்டு லீவு விட்டுட்டாங்கோ. என்னப்பா லீவா? லீவா?
ஒரு கால் மணி நேரம் இருக்கு, பார்ப்போம்.
ஓ இன்னும் ஒம்பது மணி ஆகலையா? ஸோ சேட் நைஸ். இன்னும் ஓப்பன் பண்ணல கைஸ், டைம் ஆகலை. கரடியூர் வியூ பாயிண்ட். ஆமாம் அதெல்லாம் போட்டு வச்சிருக்கு பாருங்கள். ஓ கைஸ் இங்கே பாருங்கள், உள்ளே பெருசாக சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை,
இதுதான் கரடி காட்சி. நல்லா தான் ப்ரோ இருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
பீஸ்ஃபுல்லாக இருக்குது பிளேஸு.
நானே கொஞ்ச நேரம் வந்து
இப்படி உட்காந்துட்டு இப்படி கால் மேலே கால் போட்டுக்கினே கம்முடி பார்க்கலாம், இல்லை பத்து கூட தூங்கலாம், அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன இலைன்னு தெரிலப்பா அது,
இதான் குத்துட்டாயல குத்துட்டாயல.
என்ன இலை? ஓஹோ இது பறிச்சாக்க பயன் போட்டுருவாங்க நமக்கு. இது வாங்க மேலே வியூ இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம், போயிட்டு ஏறி போய் பார்க்கலாம். ஹொய் ஹொய் வாவ் ப்ரோ செம்மையாக இருக்கு. அடேங்கப்பா இதுவெல்லாம் சொர்க்கம். ஏய் ப்ரோ அங்கே பாருங்க மட்டும் பாருங்களேன், வேற லெவலாகுது.
இருக்கு.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா அது? மனதிற்கு நிம்மதியாக உள்ளது, நிம்மதியாக.
இந்த பிரேம பாருங்க ஜி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. This is Karadiyur view point, Karadiyur view point.